நற்செய்தி வாசகம் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறை வசனங்கள் பதினைந்து முதல் இருபது அக்காலத்தில் ஏசு பேருக்கும் தோன்றி உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர் நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர் நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர் அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர் புதிய மொழிகளை பேசுவர் பாம்புகளை தம் கையால் பிடிப்பர் கொல்லும் நஞ்சு குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கிழைக்காத அவர்கள் உடல்நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார் இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார் அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றின ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவை மக்கு